தேர்தலுக்காக கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தி வரும் திமுக ஒரு வாரத்திற்குள் தொகுதி பங்கீட்டை நிறைவு செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ரமேஷ், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்கீடு செய்யலாம் என்று அடையாளம் கண்டு கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி ஒதுக்கீட்டை ஒரு வாரத்திற்குள் முடிப்பதற்கு திமுக திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் பணிகள்ல தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகிறது. அந்த வகையில கூட்டணி கட்சிகளோடு இப்போது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்பு திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சிக்கு தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகிவிட்டது. இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சிக்கு திமுக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதே போல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்றொரு கட்சியான கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கான ஒப்பந்தமும் 2 நாட்களுக்கு முன்பு கையெழுத்தாகிவிட்டது. இந்த சூழல்ல இன்றைய தினம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோடு தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் தொடர்பாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை திமுக நடத்த இருக்கிறது. விரைவில், அதாவது ஓரிரு நாட்களில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மற்றொரு தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியோடு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு திமுக பேச்சுவார்த்தை குழு முடிவு செய்திருக்கிறது. இப்படியாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோடு தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையை ஒரு வாரத்திற்குள் முடிப்பதற்கு திமுக திட்டமிட்டிருக்கிறது. ஏனென்றால் மார்ச் முதல் வாரத்துல நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிப்பு வெளியாகலாம் என்ற ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அதற்கு முன்பாகவே தொகுதி கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதியை ஒதுக்கிவிட்டு வேட்பாளர் தேர்வில் கவனம் செலுத்துவதற்கு திமுகவும் கூட்டணி கட்சியும் முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. திமுகவை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே வேட்பாளரை தேர்வு செய்வதற்கான விருப்ப மனு விநியோகம் என்பதை தொடங்கிவிட்டது. 400க்கும் மேற்பட்டோர் இதுவரை விருப்ப மனுவை வாங்கி சென்றிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருமே மார்ச் 1ஆம் தேதி முதல் மார்ச் 7ஆம் தேதி வரை விருப்ப மனு தாக்கல் செய்யவும் இருக்கிறார்கள். எனவே தொகுதி கூட்டணிக்கான தொகுதி கட்சிகளுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி என்னென்ன என்பதை ஒரு வாரத்திற்குள் முடித்துவிட்டு மார்ச் 2வது வாரத்தில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளருக்கான நேர்காணலை நடத்துவதற்கு திமுக முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படியாக நாடாளுமன்ற தேர்தல் பணிகளில் அடுத்தடுத்து திமுக கவனம் செலுத்தி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.